ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ கிராஸ் பீஸ் வைக்காமல் லைனிங் ப்ளவுஸை நெக் வந்து அப்படியே திருப்ப போகிறோம். அதுக்கு அதுக்கான ஒரு சின்ன ட்ரிக் தான் இது. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நல்ல பக்கமாக வச்சுருக்கேன், அதுக்கு மேலே ஃப்ரண்ட் பீஸ் வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இந்த நெக் அளவு இருக்குது பார்த்தீங்களா, அதே அளவு துணியை இங்கே கீழே வச்சுக்கோங்க. இப்படி நல்ல பக்கத்துக்கு கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு இப்படி தைச்சிக்கோங்க. நம்ம இந்த பீஸ் வைக்காம தைச்சோம் அப்படின்னா கெட்டியாகவே இருக்காது, ரொம்ப லேசாக இருக்கும். சீக்கிரம் அது கிழிஞ்சு போகிறதுக்காக வாய்ப்பு இருக்குது. இப்படி வச்சுட்டோம்னா கெட்டியாகவும் இருக்கும், அந்த லேசான ஒரு ஃபீலிங்கே இருக்காது கஸ்டமருக்கு. நம்ம அப்படியே திருப்பின மாதிரியே இருக்காது, ஃபினிஷிங்கும் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயும் போல் நீங்கள் சுடிதாருக்கும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணலாம். கேன்வாஸ் வைக்கலைன்னா தாராளமாக இப்படி ட்ரை பண்ணிங்கன்னா நெக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? இது வெளியவும் தெரியாது, பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த இடம் கெட்டியாகவும் இருக்கும், அவங்களுக்கு போடுறதுக்கும் நல்லாயிருக்கும் ப்ளவுஸ் போடுறவங்களுக்கு. இதே மாதிரி பேக் நெக்கும் இதே மெத்தடில் தான் தைக்கணும். நான் பேக் நெக் வந்து சின்ன டிசைன் பண்ணியிருக்கனால ஃப்ரண்ட்டில் மட்டும் செஞ்சு காமிக்கிறேன். பிடிக்கலன்னு பார்க்கலாம் சிம்பிள் மெத்தடில். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஷோல்டரோட சென்டர் எடுத்துக்கோங்க. இந்த இப்படி மடிச்சிங்கனாவே தெரியும். ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளோட ஷோல்டரோட சென்டரு. அப்புறம் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ அகலம் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். இந்த டாட் தான் மெயினு. இந்த மூணு டாட்டில் இந்த டாட் தான் மெயினு. நம்ம கப்பு அமுங்கி போகிறக்கும் ஷார்ப்பாக ஆகிறக்கும் இந்த டாட் மட்டும்தான் மெயினு. இதில் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சுருக்காங்க அகலம். இந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல வந்து இந்த சைடு ஒரு ஒன்றே கால் இன்ச்சும் இந்த சைடு ஒரு ஒன்றே கால் இன்ச்சும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது வந்து அகலம். அடுத்தது ஹைட்டு. ஹைட்டு பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு. இதே மூணு இன்ச்சு நம்ம இங்கே வச்சுக்கலாம்.
இப்போ இதுதான் நம்மளோட சென்டர் டாட். சரிங்களா? இதை பிடிச்சிடலாம். சென்டர் டாட் பிடிச்சாச்சு. அடுத்தது இந்த டாட் பிடிக்கிறதுக்கு இந்த ரெண்டு இதையும் சரிசமமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டு ரெண்டரை இன்ச் அளவு பிடிக்கலாம். சரிங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு டாட் பிடிச்சாவே இந்த மூணாவது டாட் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்துடும். உங்களுக்கு இன்னொரு ஈஸி மெத்தடு, உள்ளுக்குள்ளே கை வச்சுட்டு இந்த ரெண்டு கை வச்சு வச்சுக்கோங்க. இந்த பெருவிரல் இப்படி வச்சிங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் தெரியுதா? இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா? இங்கிருந்து இந்த ஆம்ஹோல் வளைவு வருது பாருங்க, இந்த இடத்துல இந்த டாட்டை பிடிச்சி இப்படி வச்சுக்கோங்க. தெரியுதுங்களா? கப்பு எவ்வளோ அழகாக வந்துருக்கு. நம்மளுக்கு ட்ரையாங்கிள் தான் தேவை. சரிங்களா? இது நார்மல் கட், நேர் கட்டிங். இது நேர் கட்டிங்லேயே கப்பு எவ்வளோ ஷார்ப்பாக அழகாக வந்துருக்கு பாருங்க. அந்த சைடு இதே மாதிரி பிடிச்சிக்கலாம். அதே மாதிரி சென்டரு. இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்களா? நேர் கட்டிங்லேயே கப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு ஷார்ப்பாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே ரெண்டு ரெண்டு தையல் தான் போடுவேன். துணி இத்து போனாலும் கூட நம்ம போட்ட தையல் பிரியக்கூடாது, அதுதான் நம்ம வேலை. நான் அவ்வளோ காசு கொடுத்து தைக்கிறாங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் எல்லாருமே நிறைய பேர் ஒரு ஸ்டிச்சு தான் போடுறாங்க. எவ்வளோ நேரம் ஆயிருக்கு இன்னொரு ஸ்டிச்சு போடுறது.
நீங்கள் பட்டி வைக்கிறதுக்கு முன்னாடியே கூட இதை வந்து இந்த பக்கம் திருப்பிக்கலாம். இந்த பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம கட் பண்ணி கூட இப்படி கட் பண்ணி கூட இதோட கட் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து மடிச்சு தான் அடிச்சுக்குவேன். இது வந்து ஃப்ரண்ட் சைடா இந்த பக்கம் நம்ம திருப்பவே கூடாது, இந்த பக்கம் இப்படி திருப்பக்கூடாது, இந்த சைடு பேக் சைடு தான் திருப்பணும். இந்த இப்படி ஒரு மடி மடித்து நம்ம பட்டி வைக்கும்போது இந்த பொசிஷனில் தான் நம்ம வைக்கணும். இப்படி கூட நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கோங்க. உங்களுக்கு அப்படி மறந்துடுவீங்க இல்லை அப்படி போயிடுச்சு அப்படின்னா இந்த பக்கம் வச்சுக்கோங்க. இருக்கா, இதோட பேக் சைடு இதுதான். இப்படி ஒரு மடி மடித்து இப்படி ஒரு சுவிட்சு கூட போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். இது நல்ல பக்கம், இது நல்ல பக்கம் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே பட்டிக்கு நாலு பீஸ் தான் வைப்பேன். மெயின் கிளாத் ரெண்டும் லைனிங் கிளாத் ரெண்டும் சேர்ந்து நாலு பீஸ் தைப்பேன். உங்களுக்கு மெயின் கிளாத் ஒன்று தான் இருக்குன்னா நீங்கள் லைனிங் பீஸ் கூட மூணுன்னா வச்சுக்கலாம். இல்லை கெட்டியான பேண்ட் துணி அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா பட்டி கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் ஷேப் அழகாக இருக்கும். இந்த பஸ்ட்டுக்கு கீழே போய் கரெக்டாக உட்காரும். அதுக்காக விரிச்சு பரிமாண தைப்போம். ரெண்டு பட்டியை நான் இப்படி வைக்கிறேன், இப்படி வைக்கிறேன். எப்படி அளவு இருக்குன்னு பார்த்துக்கலாம். சரிசமமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஃப்ரண்ட் சைடு அளவு ப்ளவுஸ் இருக்கு இல்லைங்களா, அதை இந்த தையல் முடிகிற இடத்துல வச்சுக்கோங்க. இதுதான் நம்மளோட கரெக்டான அளவு. தையலுக்கோசரம் எக்ஸ்ட்ரா ஒரு கால் இன்ச் வச்சுக்கலாம். இந்த இடத்துல ஒரு சென்டர் பாயிண்ட் வளைவா ஒரு போட்டு மாதிரி வச்சுக்கோங்க. நம்ம கரெக்டான அளவை விட கால் இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்தால் போதும்.
இது ஃப்ரண்ட் சைடு, அதுக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ஓவர்லாக் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட ஜாயின் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஓவர்லாக் இருக்குது, இருந்தாலும் எப்படி அடிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த ஒரு பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, நல்ல பக்கத்தில் இதை எடுத்துக்கோங்க, இப்படி வச்சுக்கோங்க. ஒரு கால் இன்ச்சு இந்த பட்டி பீஸ் வெளியில் தெரியணும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் இப்படி வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒரு கால் இன்ச்சுக்கு. தெரியுதுங்களா? மடிச்ச பக்கம் கால் இன்ச்சு மடிச்சிட்டேன். இப்போ அப்படியே திருப்பிட்டு இதை உள்பக்கமாக ஒரு கால் இன்ச்சு இப்படி மடிச்சுக்கோங்க. சரியா? பக்கத்தில் வர வர நீங்கள் இப்படி மடிச்சுக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா பிசுறு தெரியாது, நீட்டாக இருக்கும். இந்த சைடும் அதே மாதிரி தைச்சிக்கலாம். சேம் அதே மெத்தட் தான். கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தால் நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த பீஸை நம்ம கட் பண்ண முடியும், இந்த பீஸை கட் பண்ண முடியாது. அதனால தான் நம்ம இந்த பீஸை எக்ஸ்ட்ரா வைக்கிறோம் வெளியில். கால் இன்ச்சுக்கு வச்சா போதும். பட்டி பிசுறு தெரியாமல் அடிக்கிறது இதுதான் ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. நான் எப்பவுமே ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு முன்னாடி அயன் பண்ணிடுவேன், தைச்சதுக்கப்புறம் பண்ண மாட்டேன். தைக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணிட்டா நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், எந்த சுருங்க சுருக்கமே இருக்காது. பார்த்தீங்கன்னா இது மேலே கீழே வருதா, இப்படி செக் பண்ணிக்கோங்க ஆரம்பத்திலே. இப்போது கப் சைஸ் தான் இது, பட்டி வந்து கரெக்டாக இருக்குது, கப் சைஸ் தான் நம்மளுக்கு பெருசாக இருக்குது. அப்போ என்ன பண்ணலான்னா இங்கே கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க.
ஏன்னா நம்ம இப்போவே கரெக்ட் பண்ணிடணும். அதை பார்த்தீங்கன்னா இப்போ ஓகேவா இருக்கு. சப்போஸ் உங்களுக்கு பட்டி இது கப்பு பீஸ் கரெக்டாக இருக்குது, பட்டி பீஸ் தான் இப்போ தப்பாக இருக்குன்னா எந்த இடத்துல மிஸ்டேக்கோ அங்கே பார்த்து பிரித்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணுங்க. அப்படியே வச்சிட்டோம்னா கொக்கி பட்டியும் ஊக்கு பட்டியும் மேலே கீழே மாற்றி மாற்றி போயும். ஊக்கு மாட்டுற பட்டி சாரி. இப்போ இன்னொரு தையல் போட்டுக்கோங்க அதுலேயே. அடுத்தது கொக்கி பீஸும் கைப்பட்டியும் அடிச்சிடலாம். கொக்கி பட்டி எடுத்துக்கோங்க. இது ஒன்றரை டு ஒரு ரெண்டு இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். நீளம் தேவையான அளவு கட் பண்ணிக்கோங்க. நான் கழுத்து ஃபினிஷ் பண்ணிட்டேன், அதனால் ரெண்டு சைடுமே மடிச்சு வைக்கணும். ஒரு கால் இன்ச்சுக்கு மடிச்சுக்கோங்க. கொக்கி பட்டி வந்து மேல் பக்கம் வச்சு உள் பக்கம் திருப்பணும். வி பட்டி வந்து உள் பக்கம் வச்சு மேல் பக்கம் திருப்பணும். கால் இன்ச்சுக்கு நம்மளுக்கு மடிச்சா போதும். நான் எக்ஸ்ட்ரா இருக்கலாம் அரை இன்ச்சே வைக்கிறேன். அதிகமாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளுக்கு கெட்டியாக தான் இருக்கு. பரிமாணம் தையல் போட்டுக்கோங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு தையல் தான் போடுவேன். எல்லாம் ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஒரு தையலே போதும் அப்படின்னா நீங்கள் ஒன்று கூட இந்த மாதிரி இது நம்ம டாட் பிடிச்சோம் இல்லைங்களா, இது இருக்குல்ல, இதை வந்து லைட்டாக இந்த இடத்த மட்டும் கட் பண்ணி விட்டுக்கோங்க. சரிங்களா? அவ்வளோ. வி பட்டி கொடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டரைலேருந்து மூன்றரை இன்ச் கூட வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டரை இன்ச் எடுத்திருக்கேன். இதுக்கும் அதே மாதிரி தான். இது உள் பக்கமாக வச்சுருக்கேன். இது எடுத்து தையல் போட ஆரம்பிச்சுக்கோங்க. இதுக்கு படிமான தையல் போட்டுக்கலாங்க.
இது வந்து இதில் ஒரு சின்ன மடி மடிச்சுட்டு அப்படியே இந்த தையல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த தையல் இந்த தையலுக்கு வெளியில், சரிங்களா. உங்களுக்கு பெருசாக வேணும்னா இதை வந்து இப்படி குறைச்சிக்கலாம். இதை குறைச்சிட்டு வச்சுக்கலாம். சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து கரெக்டான மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லாஸ்ட் இங்கே ஃபஸ்ட்டில் ஒன்று லாஸ்ட்டில் ஒன்று மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் துணியை இப்படி ரெண்டாக மடித்து சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் நடுவில் ஒரு மார்க்கிங்க, இந்த மார்க்கும் இந்த மார்க்குக்கும் நடுவில் ஒரு மார்க்கிங், சரிங்களா. அவ்வளோதான். இப்போ எல்லா கேப்பும் வந்து கரெக்டாக இருக்கும், ஒன்று சொன்ன மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த வி முடிகிற இடத்துலையும் ஆரம்பிக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி ரெண்டு தடவை கெட்டி தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் கிளியாக இருக்கும். இல்லைன்னா அளவு ப்ளவுஸ் வரும்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறையா ப்ளவுஸ் வந்து கிழிஞ்சு கிழிஞ்சு போயிடும். அவங்களுக்கு ஹூக்கு மாட்டுறக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சொல்லுவாங்க இதை கொஞ்சம் மறுபடியும் தைச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. நம்ம அதுக்கு ஒரு சார்ஜ் போட முடியுமா? நம்மளுக்கும் வேலை வச்சுதான். இந்த மாதிரி தைச்சிட்டோம்னா துணி கிளியுமே தவிர நம்ம தைச்ச தையல் வந்து கிளி கிளியாது அப்படின்னு இருக்கும். பார்த்தீங்களா? அவ்வளோதான். ஃப்ரண்ட் தைச்சாச்சு. பேக்கு இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.